அல்லாஹுவின் கிருபையால் இந்த ஆண்டு கூட்டு குர்பானிக்காக மொத்தம் 4 மாடுகள் கொடுக்கப்பட்டது. நம் ஐயம்பேட்டையில் 2, தஞ்சாவூரில் 1, சென்னையில் 1 என பகிரப்பட்டது. ஐயம்பேட்டையில் பசுபதி கோயில் முதல் ராஜகிரி வரை பகிரப்பட்டது. நம் சதக்கா திட்டத்தின் 5ஆம் ஆண்டை கொண்டாடும் வகையில் 375 குடும்பத்திற்கு உதவியாக பங்களிப்புகளை தந்தும் நிறைவு பெற்றது. இதற்காக களத்தில் நின்று பொருளாதார உதவி புரிந்த அனைவருக்கும், தஞ்சாவூர் சமூக சேவகர் சகோதரர் அசார் அவர்களுக்கும், சதக்கா திட்டத்தின் செயலாளர்கள், உறுப்பினர்கள் அனைவருக்கும் இறைவா நல்லருள் புரிவானாக. இறைவா, எங்கள் அனைவரின் அமுலையும் ஏற்றுக்கொண்டு அதில் குற்றம் குறைகளை மன்னித்து எங்கள் அனைவரின் மீதும் உன் அன்பையும் திருப்தியையும் பொருத்தத்தையும் கொடுத்து இம்மை மறுமையில் வெற்றியை தந்தருள் யா அல்லாஹ். இனிவரும் ஆண்டுகளில் இன்னும் சிறப்பாக செயல்பட அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம் பணியை ஏற்றுக்கொள்வானாக.
என்னம்மா? போடுமா போடுமா, இங்கே போடுமா.
பெண்களால் உருவாக்கப்பட்ட சதக்கா திட்டத்தின் சமூக சேவை தொடர்ந்து செயல்பட அனைவரும் துவா செய்யுங்கள்.
கறி மேலே ஒன்று போடுமா. கெத்தா.
இன்றும் நன்மையை ஏவி தீமையை தடுக்கும் களப்பணிகள் இருக்கும் அருமை மகள் சாஜிதாவின் களப்பணி மேலும் மேலும் சிறக்க வாழ்த்தி துவா செய்கிறோம்.